சின்னம்மா இல்லை, எங்களோட அம்மா, எங்களுடைய அம்மா இன்றைக்கு கழகத்துடைய பொதுச்செயலாளர் பொறுப்பேற்றது மட்டும் இல்லை, இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை வழிநடத்துவதற்காக இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கழகத்துடைய மக்களுடைய வேண்டுகோளின்படி, கழகத்துடைய அனைத்து தொண்டர்களுடைய வேண்டுகோளின்படி, அனைத்துடைய சட்டமன்ற ஒருமத்த ஒருமத்த முடிவின்படி இன்றைக்கு பொது பொதுச் செயலராக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற எங்க அம்மாவுடைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஆனால் இன்றைக்கு சில கருங்காலிகள் இந்த கட்சியிலே அடையாளம் காட்டப்பட்டவர்கள், இந்த கட்சியால் அடையாளம் அடையாளம் காட்டப்பட்டவர், இந்த யாரென்றே தெரியாதார், இந்த கட்சியால் அடையாளம் காட்டப்பட்டவர். அம்மா மட்டும் இல்ல, அம்மாவால் மட்டும் இல்ல, சின்னம்மாவாலே அடையாளம் காட்டப்பட்டவர் அவர். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இந்த கழகத்திற்கு துரோகம் நினைக்கிற துரோகி, இந்த கழகத்துக்கு துரோகி, பச்சை துரோகி, துரோகி. அப்படிப்பட்ட துரோகியை நாங்கள் எந்த காலகட்டத்திலும் இந்த கிழக்கு கழக தொண்டர்கள் ஏற்கவோ மாட்டோம்.
பொறுக்க முடியல, பொறுக்க முடியல அண்ணனுக்கு.
அதிமுக அடுத்த கட்ட முடிவு என்னங்க? நாளைக்கு என்ன கூட்டம் நடக்க போகுது?
அடுத்த கட்ட முடிவு நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவு, தொண்டர்கள் எடுத்த முடிவு, சட்டமன்ற அனைத்து சட்டமன்ற முடிவு எடுத்த முடிவு, எங்கள் அம்மா எங்கள் அம்மா இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆகும்.